தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என மனக்கணக்கு போட்டு சொத்துக்கள் அனைத்தையும் தம்பி பெயரில் உயில் எழுதி கொடுத்து விட்டார் gunasekaran. ஆனால் அந்த தம்பிதான் அவர் கால்களை வாரிவிடும் துரோகி என்று தெரியவில்லை. குணசேகரனுக்கு தெரியாமலேயே அவர் பார்வைக்கு எட்டாத சொத்துக்களை விற்று வருகிறார் kathir. சொத்துக்களுக்கு ஆசைப்பட்டு kathir நல்லது செய்வது போல் நடிக்கிறார். ஒரு கட்டத்தில் அவருக்கும் ரெண்டு விஷயங்களை கேட்டு பொறித்தட்டுகிறது. அவருடைய சுயரூபத்தை காட்டும் நேரம் வந்துவிட்டது. சிறையில் குணசேகரனை சந்தித்த அவரது மகன் தர்ஷனிடம், என் சொத்துக்கு முழு வாரிசு நீதாண்டா, நீ கால் மேல் கால் போட்டு அதிகாரம் செய்யும் இடத்தில் இருக்கிறாய் என சொன்னதும் கதிருக்கு மனதிற்குள் பயம் வந்துவிட்டது. அதைப்போல் வீட்டு மருமகள்களும் gunasekaran வெளிவருவதால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லியதும் கதிருக்கு ஒருவிதமான பயம் ஏற்பட்டுவிட்டது. gunasekaran வெளிவந்தால் kathir மீண்டும் சொத்துக்களை அண்ணனிடம் ஒப்படைக்க வேண்டும். இதனால் kathir நகர்த்தும் அடுத்த காய் என்னவென்று தெரியவில்லை. gunasekaran ஜாமீனில் வெளிவர டெல்லி வக்கீல் முயற்சி செய்து வருகிறார். இப்பொழுது வீட்டு பெண்களும் சம்மதித்ததால் அவருக்கு எளிதாய் மாறியுள்ளது. இனிமேல்தான் இருக்கு சுவாரஸ்யமான ethirneechal.